அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் முப்பத்து ஆறு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனம், இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஏழு துவாக்களை கேட்டார்கள். ஃபிரௌனிடத்தில் சென்று நீங்கள் ஏகத்துவத்தை எடுத்துரையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னபோது அவர்கள் ஏழு வகையான உதவிகளை அல்லாஹ்விடம் கேட்டார்கள். அந்த ஏழு துவாக்களையும் கேட்டு முடித்த பிறகு, இறைவா, லிகைனு சப்பிஹக கசீரன், உன்னை அதிகமாக நான் துதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், அதனால் எனக்கு இந்த துவாக்களை நீ அங்கீகரித்துக் கொள் என்று கேட்டபோது அல்லாஹ் கூறினான், கால கது ஊதீத சுஉலக யா மூசா, மூசா, உம்முடைய கோரிக்கையை நீங்கள் கொடுக்கப்பட்டு விட்டீர்கள், உம்முடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று அல்லாஹு தஆலா கூறினான். அதன் பிறகு அல்லாஹ் வசனம் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு தொடர்ந்து இறை தூதர் மூசா நபியிடம் கூறுகின்றான், உம்முடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு விட்டது என்பது மட்டுமல்ல, நீங்கள் ஃபிரௌனிடம் சென்று தைரியமாக இந்த ஏகத்துவ கோட்பாட்டை எடுத்துரைக்க நீங்கள் செல்லலாம், நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். வெறும் கைத்தடியாக மட்டும் இருந்த அந்த ஊன்றுகோலை பாம்பாக மாற்றி காட்டியதைப் போல நான் உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன் என்று சொல்லும்போது, ஏற்கனவே நான் உங்களுக்கு இனிமேல் தரப்போகிறேன், இப்போது தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதைப் போல ஏற்கனவே நான் தந்தது என்ன என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். நீங்க பயப்படாம போங்க, ஏற்கனவே உங்களுக்கு நான் என்னென்ன அருட்களை தந்திருக்கின்றேன், இப்போது உங்களுடைய கைத்தடியை பாம்பாக்கினேன், உங்களுடைய வலது கையை இடது கை அக்குளில் நீங்கள் வைத்து வெளியே எடுத்தால் ஒரு வெளிச்சம் உங்களுக்கு வந்தது என்பதை போல ஏற்கனவே நான் செய்தது என்னவென்றால், வலகது மனன்னா அலைக்க மர்ரத்தம் உஹ்ரா, ஒரு தடவை நான் உங்களுக்கு என்னுடைய பாக்கியங்களை பொழிந்தேன். என்ன பாக்கியங்களை எப்படியெல்லாம் நான் பொழிந்தேன்? இது அவ்ஹைனா இலா உம்மிக்க மா யூஹா, மூசா, உங்களுடைய தாயாரிடத்தில் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், உங்களிடத்தில் உங்களுடைய தாய் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட செய்திகள் அனைத்தையும் நான் அறிவித்தேன். என்னென்னலாம் சொல்லணும், ஒரு அம்மா ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அன்பின் காரணமாக அந்த தாய் தன் பிள்ளைகளை சிறு வயதில் அவ்வளவு கூர்மையாக கவனிப்பாள், அன்பை கொட்டி கவனிப்பாள். அந்த அன்பின் விளைவாக உங்களுக்கு ஏதேனும் இடையூறு ஏர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக எப்படி உங்களை வளர்க்க வேண்டும் என்று நாம் சொன்னோம். எப்படி அல்லாஹ் கூறுகிறான், முதலாவது அந்த என்ன சம்பவம் நடந்தது என்பதை சொல்லிவிட்டால் உங்களுக்கு இந்த வசனத்தின் ஓட்டத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறான் என்பதை நாம் பார்த்து விடலாம். இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் குழந்தையாக பிறந்த வேளை என்பது ஃபிரௌன் ஆண் குழந்தைகளை தேடி தேடி கொலை செய்து கொண்டிருந்த நேரம். அதனால் மூசா நபிக்கும் ஏதேனும் அச்சுறுத்தல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் கூறுகிறான், ஒரு மரப்பெட்டியை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த மரப்பெட்டிக்குள் தண்ணீர் புகுந்து விடாதபடி ஆங்காங்கே நீங்கள் ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். பிறகு பாதுகாப்பாக பத்திரமாக நீங்கள் பெற்றெடுத்த மூசா என்கிற அந்த ஆண் குழந்தையை மரப்பெட்டிக்குள் தூக்கி வையுங்கள். தூக்கி வைத்து நைல் நதி ஓடுகின்ற அந்த நீரோட்டத்தில் அந்த பெட்டியை தூக்கி நீங்கள் வைத்து விடுங்கள். தண்ணியில போட்டுருங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த மரப்பெட்டியை அல்லாஹ் சொல்வது, என் எதிரியும் மூசாவின் எதிரியுமான அந்த மனிதன் அந்த மரப்பெட்டியை எடுத்து அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு ஏற்பாடுகளை செய்வதற்காகவே நான் இப்படி சொன்னேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். பாருங்கள், அனிகிதி ஃபீஹி ஃபித் தாபூத்தி, அந்த பெட்டியில் அந்த குழந்தையை நீங்கள் போடுங்கள். ஃபகுதி ஃபீஹி ஃபில் எம்மி, அந்த பெட்டியை நைல் நதி ஓடுகின்ற நீரோட்டத்தில் தூக்கி நீங்கள் போட்டு விடுங்கள். அப்படி போட்டால் ஃபல் யுல்கிஹில் எம்மு பிஸ்ஸாஹில், அந்த நைல் நதியின் நீரோட்டம் கரையில் கொண்டு போய் அந்த பெட்டியை தள்ளிவிடும். அப்படி தள்ளும் போது யஹுதுஹு அதுவுல்லி வ அதுவுல்லா, அவரின் எதிரியும் என்னுடைய எதிரியுமான ஃபிரௌன் அதை எடுப்பான். அதை எடுப்பதற்காக வேண்டித்தான் அந்த ஏற்பாடு. வால்கைத்து அலைக்க முஹப்பத்தம் மின்னி வலி துஸ்னா அலா ஐனி, மூசா உம்முடைய உம்மீது என் புறத்திலிருந்து அன்பை நான் பொழிந்தேன். அல்லாஹ் கூறுகிறான், நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு அன்பை பொழிந்தேன் என்றால், உங்களை யாராவது பார்த்து விட்டால் தூக்கி அள்ளி கொஞ்சி அணைத்து முத்தமிடம் வேண்டும் என்பதை போல தோன்றும். அவ்வளவு கொள்ளை அழகு மூசா நபி பார்ப்பதற்கு.
அப்படிப்பட்ட புறத்தோற்றத்தை மூசா நபிக்கு ஈர்ப்பு மிகுந்த புறத்தோற்றத்தை கொடுத்ததற்கு காரணம் வன்னெஞ்சம் கொண்ட ஃபிரௌனும் மனம் இறங்கி குழந்தை மூசா அவனுடைய வீட்டில் வளர்வதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். வல்கைத்து அலைக்க மஹப்பத்தம் மின்னி, என் புறத்திலிருந்து அன்பை மூசா உங்கள் மீது நான் போட்டேன் அல்லாஹ் கூறுகிறான். மேலும் வலி துஸ்னா அலா ஐனி, என்னுடைய மேற்பார்வையில் என்னுடைய கண்காணிப்பில் நீங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. ஃபிரௌன் பின்னாளில் நம்முடைய எதிரியை நாமே நம்முடைய வீட்டில் வளர்த்தோமா என்று நினைத்து அவன் கூச்சப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும், அவமானப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த ஏற்பாட்டை செய்கிறான். வளர்க்கப்பட்டது ஃபிரௌனின் கண்காணிப்பில் அல்ல, அல்லாஹுவின் கண்காணிப்பில். வலி துஸ்னா அலா ஐனி, என்னுடைய மேற்பார்வையில் என்னுடைய கண்காணிப்பில் நீங்கள் வளர்க்கப்பட வேண்டும், நீங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இந்த ஏற்பாட்டை செய்தேன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா வசனம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்களில் கூறுகின்றான். என்ன நடந்தது என்றால், மூசா நபியின் அம்மா அல்லாஹ் சொன்னதைப் போல மரப்பெட்டியில் வைத்து நைல் நதியில் அந்த மரப்பெட்டியை போட்டு விட்டார்கள். அது கரை ஓரமாக மெல்ல அப்படியே ஒதுங்குகிறது. வழக்கம் போல ஃபிரௌனும் அவருடைய மனைவி அன்னை ஆசியா அம்மையாரும் உட்கார்ந்து உரையாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வேலைக்காரர்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு மரப்பெட்டியை கொடுக்கின்றார்கள். இது நம்முடைய வீட்டுக்கு பின்னால் ஓடுகின்ற நைல் நதியில் கரை ஓரத்தில் ஒதுங்கிய மரப்பெட்டி இது. தானா அந்த இடத்துல வந்து ஒதுங்குது, அது வரைக்கும் நீருடைய ஓட்டத்திலேயே போகுது. ஃபிரௌனுடைய வீட்டுக்கு பின்னாலதான் நைல் நதி ஓடுகின்றது, அல்லது நைல் நதி ஓடுகின்ற இடத்தில் அவன் மாளிகையை எழுப்பி வைத்திருந்தான். வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹத்தி அஃபலா துப்சிரூன், என் கால்களுக்கு கீழே நதிகள் ஓடுகின்றனவே, அதை நீங்கள் பார்க்க வேண்டாமா? தனக்கு கிடைத்த பெருமை என்பதை போல அவன் சொல்லிக் கொண்டிருந்ததை வரலாறு நமக்கு எடுத்துரைக்கின்றது. இப்போது பாருங்கள், இறை தூதர் மூசா நபி அவர்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மரப்பெட்டி நைல் நதியின் ஓரத்தில் ஒதுங்கி ஃபிரௌனுடைய மாளிகைக்கு பின்னால் ஒதுங்குகிறது. அதை அவருடைய வேலைக்காரர்கள் எல்லாம் எடுத்து ஃபிரௌனும் அவனுடைய மனைவியும் உட்கார்ந்து உரையாடி கொண்டிருக்கின்ற போது அந்த பெட்டியை கொண்டு வந்து ஒப்படைக்கின்றார்கள். அங்கே மூசா நபி அவர்கள் விழித்து பார்த்து கொண்டு சில தப்சீர்களில் இப்படி எழுதுகின்றார்கள், தன்னுடைய கை விரலை சூப்பிக் கொண்டே அவர்கள் மலங்க மலங்க முழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளவு ஒரு அழகான குழந்தை, அவ்வளவு அழகான குழந்தையாக இறை தூதர் மூசா நபி அவர்கள் இருந்ததன் காரணமாகத்தான் ஃபிரௌனால் அந்த குழந்தையை கொல்ல முடியவில்லை, கொல்லுவதற்கு மனம் வரவில்லை.
குழந்தை பாக்கியம் இல்லாத ஃபிரௌனுடைய மனைவி அன்னை ஆசியா அம்மையார் அவர்கள், பின்னால் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அன்னை ஆசியா அம்மையார் அவர்கள் அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதனால் ஃபிரௌனிடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த குழந்தையை நாம் வளர்க்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன், அது உனக்கும் உங்களுக்கும் அது பலன் தரக்கூடியதாக இருக்கும், எனக்கும் அது பலன் தரக்கூடியதாக இருக்கும். லா தக்துலூஹு, அந்த குழந்தையை நீங்கள் கொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள் என்று இன்னும் சில வசனங்களில் காணப்படுகின்றன. இங்கே அல்லாஹு தாலா இறை தூதர் மூசா நபியினுடைய வரலாற்றில் எந்த பகுதியை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறான் அல்லது சுட்டி காட்டியிருக்கிறான் என்று சொன்னால், அவர்களுக்கு எப்படியெல்லாம் அருள் புரிந்தேன், நான் உங்களுக்கு எப்படியெல்லாம் அருள் புரிந்தேன், எவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் நான் உங்களை காப்பாற்றினேன், எப்படி எப்படியெல்லாம் காப்பாற்றினேன், அதற்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உலகத்தின் ஓட்டங்களை எப்படி உங்களுக்கு சாதகமாக நான் மாற்றினேன், இப்படியெல்லாம் உங்களுக்கு பாக்கியங்களை புரிந்திருக்கிறேன். எனவே நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் தயங்காதீர்கள், தைரியமாக ஃபிரௌனுக்கு முன்னால் செல்லுங்கள். ஊரெல்லாம் ஒற்றர்களை அனுப்பி பிறந்த குழந்தைகளை ஆண் குழந்தைகளாக இருந்தால் தேடி எடுத்து கொண்டு வந்து கொலை செய்யக்கூடிய குணம் உள்ள அந்த ஃபிரௌனுடைய வீட்டிலேயே உங்களை கொண்டு போய் சேர்த்து உங்களை வளர்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை அவனுக்கு நான் தந்தேன் அல்லவா. அந்த இறைவன் சொல்கிறேன், வெளியிலிருந்து உங்களை ஃபிரௌனுடைய மாளிகைக்குள் உங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருந்த காலகட்டத்தில் அனுப்பினேன். இப்போது உங்களுக்கு எல்லாம் தெரிகிறது. அற்புதங்களை நிகழ்த்துகின்ற ஒரு ஆற்றலையும் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். நான் அற்புதங்களை நிகழ்த்துவேன் உங்களுடைய செயல்கள் மூலமாக. அப்படி இருக்க அது ஒரு கூடுதல் பலம் தானே. நீங்கள் கேட்டதை போல உங்களுக்கு நான் உங்களுடைய சகோதரரையும் துணைக்கு தந்தேனே. இப்போது எல்லா வலிமையும் இருக்கின்ற போது மறுபடியும் உங்களை நான் அனுப்புகின்றேன், உங்களை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்வதுதான் இந்த வசனங்களின் கருத்தாக இருக்கின்றது. இப்போது பாருங்கள், இறை தூதர் மூசா நபிக்கு அல்லாஹ் தான் புரிந்த அருட்களை சொல்லி காட்டுகிறான். இது ஒரு பகுதி. அடுத்த பகுதி என்னவென்றால், இது தம்ஷி உஹ்துக், இது வசனம் நாற்பது நாற்பத்தி ஒன்று. இந்த வசனங்களை பாருங்கள். இது தம்ஷி உஹ்துக், உங்களுடைய சகோதரி சென்றார்கள், சென்றதையும் நீங்கள் எண்ணி பாருங்கள். அதாவது ஃபிரௌனுடைய மாளிகைக்குள்ள இப்ப மூசா நபி போயிட்டாங்க. போன மூசா நபிக்கு என்ன நடந்தது? குழந்தை பயங்கரமா அழுகுது. குழந்தை மூசா நபி அவர்களுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். எந்த தாய் வந்து பால் கொடுத்தாலும் அதை குழந்தை மூசா குடிக்கவில்லை. அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், வஹர்ரம்னா அலைஹில் மராலிஅ மின் கபில்.
Is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
தாய் வந்து தன் தான் பெற்ற குழந்தையான மூசாவுக்கு பால் கொடுக்கும் வரை வேறு எந்த தாயிடத்திலும் பால் குடிக்க விடாமல் மூசாவை நாம் தடுத்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றார். குழந்தைக்கு தேவை என்னது? முதலாவது தேவை பால், தாய்ப்பால். அப்படிப்பட்ட கை குழந்தை தான் அவங்க. ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அடைக்கிற அளவுக்கு தானே இருந்தாங்க. தாய்ப்பால் கொடுக்க முற்பட்டால் யாருடைய யாரிடத்திலும் தாய்ப்பால் அருந்தவில்லை. அரண்மனைக்கு ஒரு குழந்தை வந்திருக்கிறதாம். அந்த குழந்தை தாய்ப்பாலுக்கு ஏங்கி அழுகிறதாம். அதை மன்னர் ஃபிரௌன் வளர்க்க முடிவெடுத்து விட்டாராம். இங்கே பால் கொடுக்கக்கூடிய செவிலி தாய்கள் யாராவது உண்டா என்று அறிவிப்பு அரண்மனையிலிருந்து கிளம்பி வந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? தாய்மார்கள் எல்லாம் போட்டி போட்டுக் கொண்டு வருவார்கள் அல்லவா? அப்படி போட்டி போட்டுக் கொண்டு வந்தார்கள். நான் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறேன் என்று. யாரிடத்திலும் குழந்தை மூசா நபி பால் குடிக்கவில்லை. பேரறிஞர் இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள் தன்னுடைய தஃசீரில், இந்த மூசா நபி வளர்க்க வேண்டும் என்று ஃபிரௌனை தூண்டியதும் முடிவெடுக்க வைத்ததும் ஆசியா அம்மையார் அவர்கள்தான். அவர்கள் சொன்னார்களாம், இந்த குழந்தையை பார்த்தால் ஏதோ ஒரு வயது குழந்தை போல் தெரிகிறது, ரெண்டு வயது குழந்தை போல் தெரிகிறது. நீங்கள் கனவு கண்டதற்கு பிறகு உங்களுடைய ஆட்சிக்கு நம்முடைய எல்கைக்குள்ளால் பிறக்கக்கூடிய குழந்தையால் ஆபத்து என்கின்ற விளக்கம் கொண்ட அந்த கனவை நீங்கள் காண்பதற்கு முன்னால் பிறந்த குழந்தை போல தெரிகிறது. ஆகையினால் நீங்கள் இதை தயக்கமில்லாமல் வளர்க்கலாம் என்று சொன்னபோது ஃபிரௌன் ஒத்துக்கொண்டாராம். இப்ப குழந்தை பால் அருந்த மறுக்கிறது. அப்போதுதான் மூசாவின் சகோதரி அரண்மனைக்கு இந்த செய்தியை கேள்விப்பட்டு அவரும் கூட்டத்தோடு வருகின்றார். வந்து ஃபிரௌனிடத்திலே சொல்கின்றார், எனக்கு ஒரு தாயை தெரியும், எனக்கு ஒரு தாயை தெரியும். அந்த தாய் அடம்பிடிக்கின்ற குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருப்பினும் ஏதாவது ஒன்றை சொல்லி அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய திறன் மிக்கவர். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த சகோதரி அரண்மனைக்கு வந்து அழுகின்ற குழந்தையை தன்னுடைய கையிலே ஏந்தி நெஞ்சோடு அணைத்துக் கொண்டவுடன் குழந்தை அழுகையை நிறுத்திவிட்டது.
அப்படித்தான் அந்த குழந்தை ஃபிரௌனுடைய அரண்மனையில அக்காவுடைய பேச்சு அப்பதான் எடுபடுது. எடுபடுறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. அப்போ ஃபிரௌன் சொன்னாராம், நீயே குழந்தைக்கு பால் கொடுங்க. இல்ல, நான் தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பக்குவம் உள்ளவளல்ல, எனக்கு இன்னும் எனக்கு வந்து தாய்ப்பால் கிடையாது என்று சொன்னவுடன் அந்த சகோதரியே சொன்னார்களாம், எனக்கு ஒரு தாயை தெரியும், அந்த தாய் அடம்பிடிக்கின்ற குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய திறன் உள்ளவர் என்று சொன்னோடனே சீக்கிரம் கூட்டிக் கொண்டு வா என்று ஃபிரௌன் கோபத்தோடு சொன்னதாகவும், உடனே ஓடோடி போய் மூசா நபியின் அக்கா தன்னுடைய தாயையே அழைத்துக் கொண்டு வந்தார் என்றும் பேரறிஞர் குர்துபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப அல்லாஹ் சொல்வதை கேளுங்கள். நாம குழந்தையாக இருக்கின்ற போது உம்மை காப்பாற்றி கொலை செய்யப்படுவதிலிருந்து காப்பாற்றி ஃபிரௌனுடைய மாளிகைக்குள்ளேயே அனுப்பி வச்சோம். யாரால் ஆபத்தோ அவருடைய பாதுகாப்பின் கீழ் நீங்கள் வளர்ந்தீர்கள். அதற்கடுத்து இது தம்ஷி உஹ்துக், உம்முடைய சகோதரி சென்றதை எண்ணி பாருங்கள். ஃபதகூலு, உம்முடைய சகோதரி ஃபிரௌனிடத்திலே சொன்னார், ஹல் அதுல்லுக்கும் அலா மன் யக்ஃபுலு, இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உள்ள அதற்குரிய குணங்களை கொண்ட ஒரு தாயை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டாராம். சரி என்று ஃபிரௌன் சொன்னவுடன் ஃபரஜஅனாக இலா உம்மிக, உம்முடைய தாயிடத்தில் உம்மை நாம் திரும்ப கொண்டு வந்து சேர்த்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். தாயிடத்தில் திரும்ப கொண்டு வந்து சேர்த்தல் என்பது குழந்தையை அரண்மனையிலிருந்து தாய்க்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை, தாயை அரண்மனைக்கு வர வைக்கின்றான். அதை அல்லாஹ் பிறகு ஏன் அப்படி சொல்கின்றான்? உம்மை உம்முடைய தாயோடு சேர்த்தோம் என்று சொல்வதற்கு காரணம், தாய்க்கு அவ்வளவு ஏங்கினார்கள் குழந்தையாக இருந்தபோது இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஃபரஜஅனாக இலா உம்மிக்க கை தகர்ர ஐனுஹா வலா தஹசன், எதற்கு அப்படி சேர்த்தோம் என்றால் அவருடைய கண்கள் குளிர்ச்சி அடைவதற்கும் அவர் கவலைப்படாமல் இருப்பதற்கும். உம்மை பிரிந்துவிட்டு தாய் ஒன்றும் சும்மா இருக்கல, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, கண்ணீர் வடித்து அழுது கொண்டே இருக்கின்றார்கள், இப்படி ஆகிப்போச்சே என்று. அல்லாஹ் சொல்கின்றான், வலா தகாஃபி வலா தஹசனி இன்னா ராத்து இலைக்கி, உம்மிடத்தில் பத்திரமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் தாயே, மூசாவை உம்மிடத்தில் பத்திரமாக கொண்டு வந்து சேர்ப்பேன், கவலையும் படாதீர்கள், பயப்படவும் செய்யாதீர்கள், ரெண்டும் உங்களுக்கு தேவையில்லை, கவலையும் தேவையில்லை பயமும் தேவையில்லை என்று சொன்னதன் அடிப்படையில் அல்லாஹ் கை தகர் ஐனுஹா வலா தஹசன் என்று முடிக்கின்றான். இது ஒரு அருள். தாயிடத்திலேயே பாலருந்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது ஒரு பாக்கியம். அதற்கடுத்து வ கத்தல்த நஃப்ஸன் ஃபனஜ்ஜைனாக மினல் கம், ஃபிரௌனுடைய மாளிகையில் அவர்கள் வளர்ந்து ஒரு இளைஞனாக, சமூகத்தில் செல்வாக்கு பெற்ற ஒரு இளைஞனாக ஆன காலகட்டத்தில் இறைத்தூதர் மூசா நபி ஒரு தவறுதலாக ஒரு தப்பை செய்து விட்டார்கள். தவறுதலாக ஒரு கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலை நடந்ததனுடைய பின்னணி என்னவென்றால், அதற்குரிய இடத்தில் அதை நாம் விளக்கமாக சொல்லலாம். சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இருவருக்கிடையில் சமாதானம் செய்து வைப்பதற்காக இறை தூதர் மூசா நபி கேட்டுக்கொள்ளப்பட்டார்கள். வாங்க இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருங்கன்னு சொல்லி. ஆனா சமூகத்தில் அவங்களுக்கு செல்வாக்கு இருந்துச்சு. அதிலே ஒருவரிடத்தில் நியாயம் இருப்பதாகப்பட்டது, இன்னொரு இடத்தில் தவறு இருப்பதாகப்பட்டது. அந்த மனிதர் கொஞ்சம் அடம் பிடிக்கக்கூடியவராக இருந்தார், கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ளவராக இருந்தார். உடனே மூசா நபி அவர்கள் அவரை ஓங்கி ஒரு தட்டு தட்டினார்கள். என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கான் கேட்கவே மாட்டேன்னு ஒரு தட்டு தட்டினாங்க. அவன் கீழே விழுந்து செத்து போயிட்டான். ஸ்பாட்லேயே இறந்து போய்விட்டார். இது தவறுதலாக நடந்த ஒரு நிகழ்வு. அவர்களுக்கு அந்த குற்ற செயல் இருந்தது, கொலை என்கிற குற்ற செயல் இருந்தது. ஆனால் குற்ற மனம் இல்லை. குற்றம் செய்யணுங்கிற எண்ணம், கொலை செய்யணுங்கிற எண்ணத்தோடு அவங்க அடிக்கல. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய சட்டவியலும் என்ன சொல்கிறது என்றால், ஒரு தவறு மட்டுமே ஒருவனை தண்டிப்பதற்கு காரணம் அல்ல, அவனிடத்தில் குற்ற மனமும் இருந்திருக்க வேண்டும், குற்றம் செய்யணுங்கிற நோக்கம் இருந்திருக்க வேண்டும். எனவே அது தவறு அல்ல, முறைப்படி தவறுதலாக நடந்த ஒரு குற்றம். அல்லாஹ் சொல்கிறான் இதை பற்றி, வ கத்தல்த நஃப்சன், என்ன இருந்தாலும் அது ஒரு ஒரு உயிர் பயிர் பறிப்பு தானே. நீங்கள் ஒரு உயிரை பறித்து விட்டீர்கள், அந்த கவலையிலிருந்து நாம் உம்மை காப்பாற்றினோம். அது வெளி உலகத்துக்கு தெரியாத அளவுக்கு மறைச்சோம். தெரிஞ்ச பிறகு உம்மை நாம வெளியூருக்கு மதிய நகரத்துல கொண்டு போய் சேஃபா உட்கார வச்சிட்டோம், பாதுகாப்பாக உட்கார வைத்து விட்டோம். மதிய நகரம் என்பது ஃபிரௌனுடைய அதிகாரங்கள் செல்லுபடியாகாத ஒரு ஊர், செல்லுபடியாகாத ஒரு நாடு. அங்கே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். நல்லது சொல்லிக் கொடுக்கிறதுக்கும் அவர்களுக்கு அடைக்கலம் தருவதற்கும் ஷுஐப் நபியினுடைய மகளை அவர்கள் பின்னால் மணமுடித்தார்கள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு. இப்படியாக அவர்களை அரவணைத்துக் கொள்வதற்கு ஒரு தகுதி வாய்ந்த ஒரு திறமையான ஒரு இறை தூதரையே நாம உங்களுக்கு தந்துவிட்டோம். இந்த கவலையிலிருந்து உங்களை காப்பாற்றி இது உங்களுக்கு பாக்கியங்களுக்கு மேல் பாக்கியங்களை, அருளுக்கு மேல் அருள்களை நாம் செய்து கொண்டே இருந்தோம். ஃபனஜ்ஜைனாக மினல் கம். அதற்கடுத்து ஓ ஃபதன்னாக ஃபுதூனா, நாம் உங்களை பல முறை சோதித்தோம், பல சங்கடங்களை உங்களுக்கு நாம கொடுத்தோம், பல நெருக்கடிகளை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க வச்சு எல்லா நெருக்கடியிலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமா காப்பாற்றணும். இந்த வசனத்திற்கு ஃபத்தன்னாக ஃபுத்தூனா என்கிற வார்த்தைக்கு விளக்கம் எழுதக்கூடிய திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் பலரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், சிறுவயது குழந்தையாக இருந்தபோது ஒரு முறை மூசா நபி அவர்கள் ஃபிரௌனுடைய தாடியை பிடிச்சி ஓங்கி இழுத்துட்டாங்களாம். அவ்வளவு நெருக்கமாகவெல்லாம் அவனிடத்துல யாரும் இருக்க முடியாது. ஓங்கி இழுத்தவுடன் இது என்னுடைய கம்பீரத்துக்கு முரணாக அந்த குழந்தை நடந்து கொள்கிறது, போட்டு தள்ளிடுவோம் என்று ஒரு முறை அவன் கொலை செய்வதற்கு கூட தயாராகிவிட்டானா.
அந்த நேரத்தில் அவனுடைய மனதை மாற்றி குழந்தை அங்கேயே வளர்வதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்து கொடுத்தான். இப்படியாக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும், நெருக்கடிகள் நிறைந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் மூசா நபியை காப்பாற்றிக் கொண்டே வந்தான். ஓ ஏதுமறியாத இந்த பச்சிளம் பாலகனை கொலை செஞ்சு நீங்க என்ன உங்களுக்கு என்ன பலனடைய போகிறது, கிடைக்க போகிறது என்று சொன்னாங்க. அந்த குழந்தைக்கு விவரம் தெரியாதெல்லாம் கிடையாது, விவரத்தோட தான் அது செஞ்சிருக்கு என்று சொன்னபோது ஒரு நெருப்பு கட்டியும் ஒரு பேரித்தம்பழமும் அல்லது சில தப்சீர்கள்ல ஒரு மின்னக்கூடிய ஒரு முத்து, பவளம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி கல் ஒன்றும் வைக்கப்பட்டது. விவரம் இந்த குழந்தைக்கு தெரியுதா தெரியலையான்னு கண்டுபிடிக்கிறது. போய் எடுன்னு சொன்ன உடனே இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் வேக வேகமாக போய் நெருப்பு கட்டியை தூக்கி வாயில போட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைக்கு விவரம் தெரியாதுங்கிறத அவன் ஒத்துக்கிட்டான். இப்படி பல்வேறு நெருக்கடிகளில் இருந்தும் நாம் உம்மை காப்பாற்றினோம். கடைசியாக எங்கே கொண்டு வந்து உங்களை சேர்த்தோம் என்றால், ஃபலபிஸ்த சினீன ஃபீ அஹ்லி மதியன், மதியன் நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினரோடு நீங்கள் பல ஆண்டுகள் அங்கே தங்கியிருந்தீர்கள். மதியன் நகரத்திலே யார் இருந்தார்? இறைத்தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தினரோடு இவர்கள் பத்தாண்டு காலம் தங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் ஷுஐப் நபிக்கு. மூசா நபியினுடைய ஒழுக்கத்தையும் அவர்களுடைய நடவடிக்கைகளில் இருந்த நேர்மையையும் பார்த்துவிட்டு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் என்னுடைய ரெண்டு பிள்ளைகளில் ஒரு பிள்ளையை உனக்கு நான் திருமணம் செய்து தருகின்றேன் என்று சொன்னார்கள். நீ என்னிடத்திலே அந்த குழந்தைகளுக்கு அந்த பொண்ணுக்கு மகர் கொடுக்கிறது, என்னிடத்தில் நீங்கள் ஆடு மேய்க்க வேண்டும். பத்து ஆண்டுகள் என்னிடத்தில் நீங்கள் ஆடு மேய்த்தால் ரெண்டு பிள்ளைகளில் யாரை நீ விரும்புகிறாயோ அவரை நீ மணம் முடிக்கலாம். எட்டு ஆண்டுகள் ஆடு மேய்த்தால் நான் சொல்ற பிள்ளை தான் கல்யாணம் பண்ணணும். இதுதான் மகர். ஷுவைப் நபிக்கும் மூசா நபிக்கும் இடையில் நடந்த உரையாடல். பத்து ஆண்டுகள் ஆடு மேய்த்து அவர்கள் சபூரா என்கிற பெண்ணை மணமுடித்துக் கொண்டார்கள் என்று விரிவுரைகள் கூறுகின்றன. எனவே பல்லாண்டு காலம் நீங்கள் மதியன் நகரத்தில் இருக்கக்கூடிய ஷுவைப் நபியுடைய குடும்பத்தோடு இருந்தீர்கள். பத்து வருடம் என்பது ஒரு நல்ல காலகட்டம். அதற்குள்ளாக ஃபிரௌனுடைய மாளிகையில மூசா நபி வளர்ந்தது, அவர்கள் வந்து பின்னால மக்கள் செல்வாக்கு பெற்றது, அங்கே தவறுதலாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இருவருக்கு இடையிலே சமாதானம் செய்து வைக்க போய் ஒருவனை தட்டி அவன் இறந்து போனது, அந்த கொலை பழிக்காக மூசா நபி தேடப்பட்டது, இவைகள் எல்லாம் கம்ப்ளீட்டா மறைஞ்சு போச்சு. மக்கள் மனங்களில் இருந்து மறைந்து விட்டது. வேறொரு தேசத்தில் அல்லவா அவர்கள் எத்தனை நாளைக்கு வலிய வலிய தேடிட்டு உட்கார்ந்துருப்பாங்க, கம்ப்ளீட்டா மறைஞ்சு போச்சு. பத்து ஆண்டுகள் கழித்து திருமணம் செய்து கொண்டு கையில ஒரு குழந்தையோட மூசா நபி அவர்கள் திரும்ப எகிப்து நாட்டுக்குள் வருகின்றார்கள். வருகின்ற போதுதான் அல்லாஹ் இந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌனிடத்திலே போய் நீங்கள் ஏகத்துவத்தை எடுத்துரையுங்கள், என்று நான் சொன்னால் நீங்கள் இவ்வளவு தயக்கம், உங்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது, ஒரு விதமான கவலை உங்களுக்கு இருக்கின்றது. எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? இப்படியெல்லாம் ஒன்னும் கவலைப்படக்கூடாது. நான் உங்களை பல்வேறு சந்தர்ப்பங்களில் உங்களுடைய வாழ்வில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளில் பல்வேறு சோதனைகளின் போது காப்பாத்தின ரப்பு இறைவன் நான் சொல்கிறேன். தைரியமா நீங்க போங்க. ஏற்கனவே உங்களுக்கு இப்படி அடுக்கடுக்கான பல்வேறு அருள்களை புரிந்து உங்களை காப்பாற்றினேன். வஸ்தனஅத்துக லி நஃப்சி, வஸ்தனஅத்துக உம்மை நாம் தயாரித்தேன் எனக்காக, என் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக நான் உங்களை தயாரித்தேன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறார். இப்படி என்னுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டியே சிறு பிள்ளையிலிருந்து தயாரிக்கப்பட்ட மனிதர் நீங்கள். அந்த கட்டம் இப்பதான் வந்திருக்கு. இப்பதான் அந்த மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை நான் உங்களுக்கு இப்பதான் சொல்றேன். இதை சொல்வதற்கு முன்னால் உங்களுக்கு நான் பல பாக்கியங்களை புரிந்தேன், இப்போதும் புரிந்தேன். ஒரு கைத்தடியை பாம்பா மாத்தின எனக்கு உங்களை வச்சு பெரிய பெரிய அற்புதங்களை பண்ண தெரியாதா? தைரியமா போங்க, அதெல்லாம் ஒன்னும் கவலைப்படாதீங்க. அச்சமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம், தைரியமா போங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு விட்டன. உங்களுக்கு என்ன எப்ப தேவையோ அதை கேளுங்க, உடனே நான் பண்ணித்தர்றேன். ஏற்கனவே உங்களுக்கு நான் பண்ணினவன் தான் என்றெல்லாம் சொல்லி நம்பிக்கை ஊட்டி, அவர்களுக்கு தைரியம் ஊட்டி, அவருடைய கவலையை போக்கி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டி இப்போ போங்க நீங்க ஃபிரௌன்ட்ட என்று சொன்னபோது இறை தூதர் மூசா நபி அவர்கள் தைரியமாக போனார்கள். இது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒருவனுடைய தலையில சும்மா தூக்கி பொறுப்பு வச்சுட்டு நீ பண்ணு, இல்லைன்னா பண்ணாம போ என்று சொல்வதை விட அவனுக்கு சுற்றுப்புற சூழல்களை எல்லாம் சொல்லி காட்டி தைரியமூட்டி அந்த பணிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத் தருகின்ற பாடங்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.